யாழ்ப்பாணம் ஏழாலை மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி லீலாவதி அவர்கள் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் சுப்பிரமணியம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், கனகர நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற ஜெயரத்னம், புஷ்பமலர், காலம் சென்றவர்களான கனகராஜா, தனபாலசிங்கம் மற்றும் பூபாலசிங்கம், தங்கசிவம் அமிர்தலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், தவமணி, சண்முகநாதன், பரமேஸ்வரி, காலம் சென்ற சந்திரவதி, இதயகேஸ்வரி, வள்ளிநாயகி, சந்திரகுமாரி, காலம் சென்றவர்களான தாயம்மா, திருப்பதி, குமார், ரத்தினம், பூரணம், அம்பிகா மற்றும் குணம், காலம் சென்ற நடராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற ஸ்ரீதரன், இன்பநாதன், றதி, றஞ்சி, பாமா, சாந்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கோகிலா, கௌரி, மகேந்திரன், சிவயோகேஸ்வரன், ரவீந்திரன், தங்கசிவம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அபிநயா, ரிஷிகேஷன், நர்மதா, லக்ஷியா, சஹானா, ஆதவன், ரஜிதா, கோபியா, ஜிவோயனா, சிந்துஜா, தர்மேஸ்வரன், திருபரன், யமேலா, டெனிஷா, விதுஷன், ஜனனி, கஜானி, தர்ஷனா, சிவர்சனா, ரக்ஷனா, பிரியங்கா, வினோத், அனுஷியா, தினேஷ், ராஜன், கிருபாகரன், செந்தூரன், அகிலன், ரமணன், துவாரகா, வினோஜா, சுமன், ரஜீவன், பிரசாத், பிரசாந்தன், சந்துரு, ரமணன், பிரியங்கா, சகீர்த்தன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரோவின், நைரா, ரிஷான், ஆர்னப், சவினா, யதுசன், விகாஸ், கபினா, வவினா, வவிஷ்ணா, ஷார்னாஸ், சாய்கீர்த், ஷியாரா, ஸ்ரீயா, ரயன், சைரா, தியான், தேவ், நேயா, மீரா, கார்த்தி, ஜபியா, ஜஸ்வின், ரியானா, ஜேடன், அஹானா, இனியா, சாக்ஷி, ஜபீனா, சயின், ஐஷாரா, ஐஸ்தன், அஜானா, ஆர்விக், ஆதியா, ஆரியன், அமரா, அஞ்சலி, அலிசா, அர்ஜுன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.